தமிழ்நாட்டு அரசியலில் வந்து தூய சக்தியான விஜய் அவர்கள் மேலே வந்து ஒரு 1.5 கோடி ரூபாய் வந்து அபராதத்தை வந்து விதிச்சிருக்கிறாங்க நீதிமன்றம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா 2019 புலி படத்துக்காக ஒரு 15 கோடி ரூபா வருமானம் வாங்கியிருக்காரு. அது 5 கோடி ரூபா வருமானத்தை மறைச்சிட்டு இருந்தனால அந்த 5 கோடி ரூபா வருமானத்துக்காக 1.5 கோடி ரூபா அபராதத்தை வந்து நீதிமன்றம் விதிச்சுது 2019. அப்போ அவர் ஒத்துக்கிட்டாப்புல. ஆனால் அந்த கேஸ் எப்போ வந்து ஃபைல் ஆகி வருமான வரித்துறையை வந்து என்றைக்கு வந்து ஃபைல் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க? ஏன்னா 2022 கொண்டு வந்தாங்களாம். அப்போ விஜய் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, 2019 தான் நான் அந்த தப்பு பண்ணேன், அப்போ 2019 என்னை தண்டிக்க வேண்டியதானே, எதுக்கு நீங்கள் 2022 என் மேலே கேஸ் போட்டீங்க அப்படின்னு சொல்லி வந்து ஒரு கேஸை உயர்நீதிமன்றத்தில் கொண்டு போகிறாப்புல. அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, லேட்டாக நீங்கள் வந்து ஃபெயில் பண்ணதுனால இந்த வந்து என் மேலே இந்த கேஸை போடக்கூடாது, நான் வந்து அபராதத்தை கட்ட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்கள் உருட்டிட்டு இருந்தாப்புல. இப்போது நீதிமன்றம் எல்லாத்தையும் ஃபுல்லாக விசாரிச்ச பிறகு என்ன முடிவு வந்திருக்காங்கன்னா, லேட்டாக சொன்னால் என்ன, இல்லை அப்போயே சொல்லியிருந்தா என்ன, தப்பு தப்பு தானே, தப்பு மாறி போயிருமா, 2 வருஷம் கழிச்சு கேஸ் நடந்துச்சுன்னா தப்பு மாறி போயிருமா, அப்போ நீங்கள் ஒழுங்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய அபராதத்தை கட்டுங்க, 1.5 கோடி ரூபா உங்களுக்கு அபராதம் கொடுத்தது வந்து செல்லும், நீங்கள் வந்து தப்பான ஒரு விதத்தில் வந்து கேஸை ஃபைல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் அவருடைய கேஸை தள்ளுபடி பண்ணிடுச்சு நீதிமன்றம். விஜய் அவர்கள் தலையில் ஒரு கொட்டு போட்டது போல ஒரு சூழ்நிலை வந்து இப்போ உருவாகிருச்சு. இதுக்கு என்னென்ன முட்டு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நமக்கு தெரியல. இதில் என்ன விஷயம்னா, தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திமுக தீய சக்தி, மற்ற கட்சிகள்லாம் தீய சக்தி, நான் மட்டும் தான் தூய சக்தி, நான் வந்து ஊழலை ஒழிச்சிருவேன், ஊழலை வந்து நான் எந்த காலத்துலையும் ஏற்றுக்க மாட்டேன், ஊழல் ரீதியாக வருகின்ற ஒரு ரூபாய் காசை கூட நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தான் வருமானம் பண்ணி மக்களுடைய வரிப்பணத்துக்காக கட்டப்போகின்ற அந்த வரியை கூட மறைச்சிருக்காப்புல, கட்டாமல் வந்து அதாவது வருமானத்தை மறைச்சி வரியை வந்து கட்டாமல் ஏமாற்றிருக்காப்புல அப்படிங்கிறத நம்ம எந்த விதத்தில் நியாயமாக ஏற்றுக்கிறது? இது இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் நடக்கலை, புலி படத்தில் வந்து அந்த 5 கோடி ரூபா வருமானத்துக்கு மட்டுமே நடக்கலை. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரோல்ஸ் ராய்ஸ் காரை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே கொண்டு வரும்போது அதுக்கும் வந்து அவர் டேக்ஸ் கட்டாமல் அதுக்கு வந்து கேஸ் போட்டு போனார். அதுக்கு முன்னாடி ஆரம்ப காலத்தில் BMW car வாங்கினார், அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டேக்ஸ் கட்டாமல் அவர் ஏமாற்றிருக்கிறாப்புல. ஸோ விஜய் அவர்கள் வந்து டேக்ஸ் கட்ட தயாராக இல்லை அப்படிங்கிற மாதிரி பல தோற்றம் நமக்கு உருவாகுது. அதாவது அதிகபட்சமாக வருமானம் அதிகமான டேக்ஸ் வரும்போது அதை கட்ட மாட்டாப்புல. அந்த டேக்ஸ் எதுக்கு போகுது? நீங்கள் தான் 200 கோடி சம்பாதிக்கிறேன், 100 கோடி சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உருட்டிட்டு கிடக்குறீங்க. அந்த அதிகபட்ச வருமானத்துலேருந்து உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜை தான் தூக்கிட்டு வந்து மக்களுக்கான வரி பணமாக எடுக்கிறாங்க. அந்த வரி பணத்தை கொடுக்கறதுக்கு கூட உங்களுக்கு மனசு வரலைன்னா நீங்கள் எப்படி வந்து மக்களோட வரி பணத்தை ஒட்டுமொத்தமாக கொடுத்து இது மூலமாக எப்படி நீங்கள் நல்லது செய்வீங்க? உங்களுடைய வருமானத்தையே ஒழுங்காக வந்து மக்களுக்கான வரிக்காக கொடுக்க முடியாத நீங்கள் எப்படி உங்ககிட்ட வந்து அதிகாரத்தை கொடுத்தா வேலை செய்வீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு துணியில் சோசியல் மீடியாவில் டிஸ்கஷன்கள் ஓடிட்டுருக்குது. இது எந்த விதத்தில் பார்க்குறது, இது எந்த வித நியாயம் அப்படிங்கிறது விஜய் அவருடைய ரசிகர்களும் அவருடைய சார்ந்தவர்களும் வந்து பதில் சொன்னீங்கன்னா நம்ம கொஞ்சம் நியாயமாக இருக்கும். இது எந்த விதத்துலையும் நியாயமான விஷயம் கிடையாது. இதுக்கு வந்து கேஸ் போட வேண்டிய அவசியமே கிடையாது. விஜய் அவர்களை யாராக வந்து தப்பாக வழி நடத்துகிறாங்க, தன் மேலே தவறு இருக்கும்போது அந்த தவறை சரி பண்ண தான் ஒரு தலைவன் முயற்சிப்பான், இல்லை தனி மனிதனும் வந்து பார்த்திங்கன்னா முயற்சிப்பான். ஆனால் விஜய் அவர்கள் தன் மேலே இருக்க தவறை மறைக்கிறதுக்காக நீதிமன்றத்தையே வந்து சாடுறாரு, ஆளுங்கட்சியை சாடுறாரு, எதிர்கட்சியை சாடுறாரு. யாராவது அவரை குறை சொன்னாங்கன்னா அவங்க வந்து புனிதர்கள் கிடையாது, நான் தான் மனித புனிதர், நான் தான் கோலிவுட்டோட ஜீசஸ். அதாவது நீங்கள் வந்து ஒரு கோலிவுட்டோட ஜீசஸ்க்கே நீங்கள் வரி போடுவீங்களா அப்படிங்கிற ரேஞ்சில் தான் விஜய் அவர்கள் உருட்டிட்டு இருக்காரு. என்னுடைய வருமானம் இல்லாமல் கோலிவுட் நடந்துருமா, ஒரு படம் ரிலீஸ் ஆயிருமா, நீங்கள் வந்து வருமானம் பார்த்துருங்களா, தேட்டர் ஓனர்கள்லாம் நான் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க தெரியுமா அப்படிங்கிற தோணியில் விஜய் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்வாதிகாரமான ஒரு தோற்றத்தில், அதாவது தமிழ் சினிமா அப்படிங்கிற ஒட்டுமொத்த அந்த அச்சே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் மூலமாக தான் நடக்குது அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து உருட்டிட்டு இருந்திருக்காங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பேக் ஃபயர் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இத்தனைக்கும் ஃபெயிலியரான ஒரு படம் வந்து இவ்வளோ பெரிய அடியை வந்து விஜய் அவர்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே கிடையாது. தப்பு பண்ணால் அந்த தப்புக்கு உண்டான தண்டனை அனுபவிச்சாகணும். ஒருவேளை நிறைய வந்து பிஸ்னஸ் பண்ணுற விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் பிஸ்னஸ் வச்சுருக்காரு, அது இது நிறைய சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்து நிறைய பிஸ்னஸ் வச்சுருக்கும் போது ஏதோ ஒரு விதத்தில் வந்து வரி கட்ட மறந்துருக்கலாம். ஸோ மன்னிப்பு கேட்டுட்டு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் நாங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டோம், நாங்கள் இனிமேல் கரெக்டாக கட்டிடுறோம்னு சொல்லிட்டு வந்து கட்டியிருக்கலாம். அதையும் தாண்டி 15 கோடி ரூபாய்கள், 5 கோடி ரூபா வருமானத்தை மறைச்சாருன்றாங்க. இப்போ 15 கோடி ரூபா வருமானத்தை மறைச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த 15 கோடி ரூபா வருமானத்தை மறைச்சா அதுலேருந்து வருகின்ற 1.5 கோடி ரூபா அபராதமே வந்து வந்திருக்குன்னு வச்சுங்களேன். 10 கோடி ரூபானா ஒரு 30% வட்டி போட்டு இது போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரி போடுறாங்கன்னா கூட வந்து எப்படியும் 3 கோடி ரூபா வந்து கட்ட வேண்டிய விஷயத்தை மறைக்கிறார் அப்படின்னா மக்களுக்கு போக வேண்டிய, மக்களுடைய வரிக்காக போக வேண்டிய 3 கோடி ரூபாயை வந்து அவர் மறைச்சிருக்கார் அப்படிங்கும்போது அவர் எப்படி ஒரு நல்ல தலைவனாக நம்ம பார்க்கறது, ஒரு நல்ல குடிமகனாக எப்படி பார்க்கறது, தலைவன்லாம் அடுத்த பக்கத்துக்கு போயிடலாம், நல்ல குடிமகனாக எப்படி பார்க்கறது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வருது. அதுக்கான இடத்தை விஜய் அவர்கள் கொடுத்துருக்கூடாது. அரசியலுக்குள்ளே வரப்போகிறோம் அப்படிங்கும்போது தன் மேலே இருக்கிற க்ளீன் இமேஜ் அப்படிங்கிறது முக்கியம். ஆனால் விஜய் அவர்கள் இன்னும் கூட வந்து அரசியலுக்குள்ளே வந்த பிறகும் கூட, அதுக்கு முன்னாடியும் கூட தன் மேலே வந்து நிறைய விமர்சனங்கள் வரும்போது அந்த விமர்சனத்தை வந்து யார் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து ஆஃப் பண்ணுறதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்காங்களே தவிர்த்து தன் மேலே இருக்க விமர்சனத்தை நம்மளே தொலைச்சிருவோம் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே விஜய் அவர்கள் வந்த மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. இது நாள் வரைக்குமே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு என் மேலே ஒரு விமர்சனத்துக்கு நான் தான் காரணம், நான் தான் தவறு செஞ்சுட்டேங்கிற அந்த ஒரு என்ன சொல்லுவோம் அக்கௌண்டபிலிட்டி அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கிற மனப்பான்மையே விஜய் அவர்களுக்கு கிடையாது. அதுதான் வந்து மிகப்பெரிய தவறான விஷயமாகவும் ஒரு தவறான முன்னுதாரணமாகவும் அவரை நம்பி இருக்கவங்களுக்கும் அவரை தொடர்கின்ற தொண்டர்களுக்கும் ஒரு விஷயமா நான் யோசிக்கிறேன். விஜய் அவருடைய தொண்டர்களே வந்து பொங்கி எழுக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் நிறைய இடங்களில் நடந்திருக்குது. அவருடைய ரசிகர்கள் பல இடங்களில் இந்த சர்க்கார் ஆடியோ லான்ச்லேன்னு நினைக்கிறேன், ஒரு இந்த ஃபேக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த போலி அந்த நுழைவுச் சீட்டெலாம் கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊழல் மாதிரி ஒன்று பண்ணினாங்க. அந்த அதில் வந்து நிறைய பசங்க வாங்கி அந்த பையனுக்கு கண்ணெல்லாம் வீங்கி போயெல்லாம் ஒரு பையன் வந்து நின்றுட்டு இருந்தான். அதுக்கும் பதில் சொல்லலை. ஆனால் நிறைய விஷயங்கள், கரூர் சம்பவமாக இருக்கட்டும், நிறைய விஷயங்களை விஜய் அவர்கள் இதுக்கு கூட வந்து பதில் சொல்லலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. நீதிமன்றம் வந்து இவ்வளோ பெரிய விஷயங்கள் பேசியிருக்கும் போது இதையாச்சும் தைரியமாக அவர் ஃபேஸ் பண்ணி மீடியாவில் பேசுறதுக்கு தயாராக இருப்பாரா அப்படின்னு தெரியல. இது சம்மந்தப்பட்ட எல்லா டாக்குமெண்ட்டும் அவர்கிட்ட இருக்கும்ல, அப்போ பேசலாம்ல. ஒரு தலைவனாக எங்கேயுமே நேரடியாக மக்களை சந்தித்து பேசக்கூடிய ஊடகத்தில் வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்காம அவரை சுற்றி இருக்க யாருனாலையும் முட்டை கொடுக்க முடியல. அவரை சுற்றி இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்றைக்கு வந்து ஆளுங்கட்சியில் இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் என்றைக்கு ஒழுங்காக வந்து பேட்டி கொடுக்குறாரோ அன்றைக்கி வந்து நான் எங்களுடைய தளபதியின் பேட்டி கொடுப்பாரு. அவர் சிஎம் ஆயிட்டாப்புல.
இப்போ இதை அதே மாதிரி இன்னும் சொல்கிறாங்க, மோடி அவர்கள் வந்து என்னைக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு? மோடியெல்லாம் இன்டர்வியூ கொடுக்காம தான் வந்து அவர் பெரிய ஆளாக இருக்கா இல்லையா? அவங்க எல்லாம் 30 வருஷம் வேலை செஞ்சு அதுக்கப்புறமேட்டு தான் போஸ்டிங்கில் போய் உட்காந்துருக்காங்க. பல வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிஎம்மாக இருக்கிறதுக்கு முன்னாடி, அதே மாதிரி சிஎம் ஆன பிறகு கூட பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காரு. இந்த பிரதமரான பிறகு வந்து பேட்டி கொடுக்க தவிர்த்துட்டார். ஏன்னா அவங்க பிரதமர் ஆயிடுவோன்னு அவருக்கு தெரியும். பேட்டி கொடுத்து தான் தன்னுடைய ஃபேம் உருவாக்கணும், மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படிங்கிற என்ன இடத்துக்குள்ளே அவங்க இல்லை அவங்கெல்லாம். ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே கண்டிப்பாக மக்களை சந்திக்காமல் ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிற விஷயத்த உணரணும் ஒரு அரசியல்வாதியாக. அவங்களாம் மேலே போய் உட்காந்து பதவியை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, அதிகாரத்தில் உட்காந்துட்டாங்க. நீங்கள் அதிகாரத்தை பக்கத்தில் நெருங்கவே இல்லை, ஏன் எலெக்ஷன்லேயே நிற்கவே இல்லை, இன்னும் வேட்பாளர் அறிவிக்கலை. அதுக்குள்ளே நான் தான் அடுத்த சிஎம்னு நீங்களாக வந்து ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டு இருந்தால் எந்த இடத்துல போய் நிற்க போகுதுன்னு சத்தியமாக எனக்கு தெரியவே இல்லை. இந்த அபராதத்துக்கு விஷயத்தை எப்படி நீங்கள் வந்து இதை எப்படி நியாயப்படுத்த போகிறாங்கன்னு தெரியல. இது நியாயமான விஷயம் கிடையாது. இதுக்கப்புறமேட்டாச்சும் விஜய் அவர்கள் கொஞ்சம் முழிச்சுக்கணும், எதுக்கு நீதிமன்றத்துக்கு போகணும், எதுக்கு போகக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் தாராளமாக கமெண்ட் எழுதுங்க, நம்ம நிறைய பேசிக்குவோம். இன்னும் பேச வேண்டிய விஷயம்லாம் நிறைய இருக்குது, அதை பற்றி வரும்போது நிறைய பேசுவோம். சரிங்களா? உங்களுடைய கருத்தில் கமெண்ட் எழுதுங்க, இன்னும் நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.